சென்னை திருவேற்காட்டில் தமிழக அரசின் அன்பு கரங்கள் திட்டம் இன்று தொடங்கப்பட்டது தனியார் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் ஆவடி நாசர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கும் இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் பூந்தமல்லி பொன்னேரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டனர் அத்துடன் திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் விழா மேடையில் பேசிய அமைச்சர் நாசர் காந்தி கூட தனது சுயசரியை குஜராத்தில் எழுதி சுயநலத்தை காண்பித்திருப்பார் அதுபோல அண்ணாவும் காஞ்சிபுரத்திற்கு முன்னுரிமை கொடுத்து சுயநலத்தை காண்பித்தார் அந்த வகையில் ஆவடி பகுதி மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் கடன் பெற்று பெரிய பொறுப்புக்கு வர வேண்டும் என்று தெரிவித்தார் பின்னர் உரையை முடிப்பது போல நன்றி சொல்லி இப்போதுதான் உரையை தொடங்குகிறேன் என்று மாணவர்கள் மத்தியில் சிரிப்பலையை ஏற்படுத்தினார் அவர் உரையை முடித்துவிட்டார் என எழுந்த எம்எல்ஏக்களும் சிரித்த

மகாத்மா காந்தி கூட தேசிய பிள்ளை இழக்கப்பட்டார் அவர் கூட என்ன பண்ணாரு சொந்த அவர் தேசிய பிள்ளாவாக இருந்தாலும் குஜராத் துறையில் அவர் என்ன பண்ணாரு அப்படி சுவை செய்ய தெரிஞ்சுக்காரு வேற அண்ணா கூட பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட தென்னாட்டு காந்தி என்று இழக்கப்பட்டாலும் அவர் கூட பாத்தீங்கன்னா அவர் நூறு எழுதி அழகா காஞ்சிபுரம் அவர் பிறந்தவர் காஞ்சிபுரம் வளர்ந்த ஒரு காஞ்சிபுரம் படிச்சது காஞ்சிபுரம் அவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா அவர் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் செங்கல்பட்டு மாவட்டத்தின் தலைநகராவது காஞ்சிபுரத்துக்கு கொண்டு போனது அவருடைய சுயநலம் ஆக இப்படிப்பட்ட மகான்களுக்கே சுயநலம் இருந்தது தப்பே கிடையாது ஆக எங்களுக்கு நாங்கள் சாதாரண எங்க எங்க மாவட்டத்தில் கூடியது நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நீங்கள் தான் வருங்காலத்தில் மகத்தான மாபெரும் தொழிலதிபராக கல்வியாளராக கல்வித்துறையில் பல தொழில்களில் வருகிறாராக வர வேண்டும் என்ற ஆசையை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடைபிடிக்கிறேன் ஏன்னா சொல்லலாம் ஐன்ஸ்டின் ஒருத்தர் இப்படி வருங்க

ஐயா என்ன ஐயா இல்லையா சாத்வியல் என்னடா சாத்வியல் வந்து ஒரு சின்ன தெரியல ஒரு குறிப்பு விட்டுட்டு வந்து அந்த குறிப்பு என்னன்னு தெரியல உனக்கு குறிப்பு பதில் சொல்லியிருக்காங்க உனக்கு அப்புறம் தெரியும் நான் உன் நீங்க கிளாஸ் எடுக்கிறப்ப நானே கவனிப்பையா படிச்சு எடுக்கிறது மட்டும் இல்லாம நீ வச்சு போற புத்தகத்தை நான் படிப்பையா அடிச்சடி அடிக்கடி நான் படிச்சு பார்ப்பேன் அப்படி அவனுக்கு உடனே தெரியுமா உனக்கு ஒரு சில கொஸ்டின் கரெக்டா பதில் ஆன்சர் சொல்லிடலாம் உன்னை இருக்கு ஆச்சரியம் என்னடா நம்ம கிட்ட டிரைவர் இவ்வளவு தெளிவாக சொல்லிட்டு

உன்னை கேள்வி கேட்டதுல ஸ்டூடண்ட் பதில் சொல்லிருக்காங்க அப்ப ஸ்டூடெண்ட் கேட்க கேள்விக்கலாம் இவரு பதில் சொல்லுவோம் சரினு சொல்லி கேட்க சொல்லுங்க ஒவ்வொரு பிரச்சனை கேட்டால் மாறி மாறி ஒவ்வொரு பிரச்சனை கேட்டுருக்காங்க மாறி மாறி கேட்டிருக்காங்க எல்லாம் கல்வியில் கேள்வி சிறந்தவர் கேள்வி கேட்டவங்க எல்லாரும் பதில் சொல்லிக்கிறோம் ரொம்ப பெருமைப்பட்டிருக்காரு கம்மன் விட்டு கட்டி சொல்லி கவிப்பாடுற மாதிரி பதில் சொல்றாச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு சந்தோஷப்பட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு கடைசி ஒருத்தர் விலங்கமா கேட்டுக்கிறார் அதையும் ஒரு ஆளுக்கும் பண்ணல கேட்ட கேள்வி பதில் கேட்கல

இந்த அளவுக்கு என் மானத்தை காப்பாற்ற ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அளவுக்கு கல்வி கேள்வி சிறந்தா படிப்பறிவு முழுக்க முழுக்க இவர் கிளாஸ் எடுக்கிறப்ப ஓரணு கேட்டுட்டு இருந்தவன் இவர் வச்சு போற நேரத்தில் குறிப்புகள் எடுத்து படிக்கிறவன் வந்து அந்த அளவுக்கு டிரைவரே சிறப்பா இருந்தான் இது காரணம் அவருடைய முயற்சி கல்வியில அவர் செலுத்திய அக்கறை அக்கறை காரணமா தான் இந்த அளவுக்கு சிறந்து வளர்கிறாங்க அதுபோல போல பெரும் முயற்சி எடுத்து என்ன ஒவ்வொருத்தரும் எடுக்கிற போய் சாதாரண முயற்சி எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் திறமைகள் இருக்கு அந்த திறமைகளை சரியான பயன்படுத்துவாங்க தத்துவத்தில் என்ன சொல்றான்னாக்கா பயன்படுத்தாத அழிஞ்சு கொடுன்னு சொன்னான் திருடையில சொல்லாம் இரவு பரிணாம இருக்காங்க தத்துவத்தை ஏற்றினான் போது என்ன சொல்றாங்க அதுக்கு சொல்றான் குரலுக்கு வாழ்க்கை இருக்குது இல்லையா அதே மாதிரி மனிதனுக்கு இருக்கிறாங்க

பதிச்சு நம்ம இந்த அளவுக்கு முன்னேறக்கூடிய மாணவ செல்வங்கள்லாம் எங்களுக்கெல்லாம் அந்த இல்லாத காலகட்டத்தில் மேல் மேலே கவி போ இருந்தாலும் உங்களுக்கு தான் இந்த கட்டமைப்பு இருக்குது குறிப்பாக தமிழக முதல்வர் கல்விக்கும் மருத்துவத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் பெரும் முயற்சி எடுத்து அதற்கு தேவையான ஆக அப்படிப்பட்ட சூழலில் மாணவர் சூழலா கல்வி கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற உணவின் அடிப்படையில் மாணவர்கள் தமிழக முதல்வர்கள் ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அவர்களுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார் ஆகவே நீங்க எல்லாம் வருகின்ற காலகட்டத்தில் ஒவ்வொரு நீ வல்லுநராகி தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் குறிப்பாக இந்தியாவிற்கும் நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும் சாத்திருக்கின்ற மாநிலத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்ற நேரத்தில் உங்களெல்லாம் கேட்டுக்கொண்டு வாய்ப்புகள் முடிக்கின்றேன் நன்றி வணக்கம் ஆனா இப்ப வந்து நான் பேச ஆரம்பிக்க போறேன்

இத்துடன் முடிங்க அந்த அப்படிப்பட்ட சூழலை மாணவச் சில உருவாக்க மாட்டோம் அடுத்து உங்களை பார்க்கின்ற போது பல துறை நீங்கள் வர வேண்டும் வர வேறு நீங்கள் வாக்குகள் கூறி முடிக்கிறேன்